நமக்காய் சிலுவையில் தன் ஜீவனையே கொடுத்த கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாற்பதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றார். இதை அவர்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இந்த நாளிலும் பேதுரு செய்த அந்த முதல் பிரசங்கம் பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கு ஆவியானவரால அந்த சபை முழுவதும் நிரப்பப்பட்ட பொழுது எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. அந்த நேரத்தை, தக்க நேரத்தை பேதுரு பயன்படுத்தி கொண்டு பதினோரு அப்போஸ்தலர்களோடு கூட எழுந்து நின்று சத்தியத்தை அவர் நல்ல செய்தியை, கிறிஸ்துவை குறித்த சாட்சியை அவர் துல்லியமாக இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அங்கு அவர் சொன்ன சுவிசேஷம் என்ன? நீங்க சிலுவையில அறைஞ்ச இயேசுவ இயேசுவ இந்த இயேசுவை தான் தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவுமாக்கினாரே என்று சொல்லி நீங்க அறியுங்க, நீங்க அறிய கடவர்கள் என்று சொல்றார். இவர்தான் கிறிஸ்து, இவர்தான் மேசியா, தேவன் அனுப்பின மேசியா, இவர்தான், அவரை நீங்க சிலுவையில அறைஞ்சு கொன்னுட்டீங்க அப்படி சொல்லி அவர் சுவிசேஷத்தை தைரியமாய் அவர் பிரசங்கித்த போது அங்க பார்த்தோம், அங்க நம்ம பார்க்கிறோம், அவங்க எல்லாம் இருதயத்துல கேட்கிறவங்க எல்லாம் குத்தப்பட்டவர்களாகி நாங்க என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. சொல்ல வேண்டியது பேதுருவோட வேலை. ஆனா அவருடைய உள்ளத்துல கிரியை செய்கிறது, இருதயத்துல கிரியை செய்தது யாரு? ஊற்றப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் தான். சோ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம ஆவியானவர் நமக்கு சில காரியங்களை உணர்த்தும் போது அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, கடினமான இருதயத்தோடு கூட அப்படியே நம்ம விட்டுடாம, நம்ம சதையான இருதயம், உணர்வுள்ள இருதயத்தோடு கூட ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற காரியங்களை சபையில இருக்கட்டும், நம்ம ஆவிக்குரிய நம்ம நண்பர்கள் மூலமாக வேதத்தை படிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தைகள் மூலமாக நம்மோடு கூட பேசுகிற காரியங்களை நம்ம என்ன செய்யணும், உணர்வுள்ள இருதயத்தோடு அதை நம்ம அதை கேட்டு அதை மண் மனம் திரும்பி அந்த காரியத்தை விட்டு விட நம்ம முயற்சிக்கணும். உடனே பாருங்க, இந்த இவர்கள் பேதுருவை பார்த்து கேட்கறாங்க, என்ன செய்யணும், நாங்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன போது பேதுரு சொல்றாரு, இயேசுவின் நாமத்துல ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்க, அப்பொழுது ஆ பரிசுத்த ஆவியின் வரத்தை நீங்க பெறுவீங்க என்று சொல்லி பேதுரு அங்க வர்ணத்துல சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் அது சொந்தமாயிருக்கிறது, உங்களுக்கு யாவருக்கும் அது உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அநேக சாட்சிகளையும் கூட சேர்த்து அவர் சொல்லுகிறார். நீங்க இந்த இந்த மாறுபாடான சந்ததியை விட்டு நீங்க விலகுங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, கிறிஸ்து உங்களை நீங்க ரட்சித்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பேதுரு அந்த சுவிசேஷத்தை அவரிடத்துல தெளிவாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் என்ன? இந்த பொல்லாத சந்ததியை விட்டு நம்ம விலக வேண்டும். இந்த பொல்லாத உலகம், மாயமான உலகம், நம்ம இழுக்கிற உலகம், பொல்லாப்புக்கு நேராக நம்மை வழி நடத்துகிற இந்த அந்தகார உலகத்துக்கு, இருளுக்கு நம்மை தப்புவித்து ஜீவ ஒளியும் ஜீவ வழியும் ஜீவ பாதையில நடத்த வல்லவராகிய கிறிஸ்துவை நாம் சார்ந்து கொண்டு பற்றி கொண்டு நாம் முன்னேறி செல்லவே ஆவியானவர் இன்றைக்கு நம்மை நினைவுபடுத்துகிறார், ஞாபகப்படுத்துகிறார். எந்தெந்த காரியத்துலலாம் நாம் மனம் திரும்ப வேண்டும், எந்தெந்த காரியத்திலாம் விட்டு நாம் விலக வேண்டும், எந்தெந்த காரியத்துல உண்மையுள்ளவர்களாய் நம்ம ஜீவிக்க வேண்டும், எந்தெந்த காரியத்துல தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ்ந்து அவருக்காய் நம்ம வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தரும்படியாய் உதவி செய்யும்படியாய் அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இன்றைக்கு நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. பேதுரு தைரியமாய் எழுந்து நின்று தக்க சருணத்துல அவர் சு அந்த சுவிசேஷத்தை அவர் சொன்னது போல நாங்களும் எங்களுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்தி கொண்டு உம்முடைய நாமத்தை சத்தியத்தை சாட்சியுள்ளவர்களாய் அறிவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, எப்படி அப்போஸ்தலர்கள் சாட்சியாக அவர்கள் சொன்னபோது, உம்முடைய நாமத்தை குறித்து சொன்ன போது இருதயத்துல குத்தப்பட்டவர்களாக யூதர்கள் மனம் திரும்பினது போல நாங்கள் செய்ய வேண்டியதை நாங்கள் செய்ய, ஆவியானவர் நீர் செய்ய வேண்டியதை நீர் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரே உணர்வுள்ள இருதயத்தை தாரும். நீர் பேசும்போது நாங்கள் அப்பா மனம் திரும்ப கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். எந்தெந்த காரியத்தெல்லாம் எங்கள் வாழ்க்கையில மாற்றம் தேவையோ அந்தந்த காரியத்துல எங்களுக்கு உணர்த்தும், எங்களை நீரே மாற்றும் ஆண்டவரே, எங்களை வழி நடத்தும். உமக்கு சொந்தமாய் நாங்கள் அப்பா ஆண்டவரே நாங்கள் ஜீவிக்க உம்முடைய பிள்ளைகளாய் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும்படியா உம்முடைய அன்பின் கரத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.